ஹலோ ஐயா, வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. உங்களுக்கு எந்த ஊர் பேருங்க?
ஐயா
எந்த எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க?
ஐயா பெயர் ஐயப்பன், திருநெல்வேலியிலிருந்து ஐயா.
ம் என்ன உங்களுக்கு கேள்விங்க?
ஐயா திருமணம் எப்பொழுது நடக்கும்?
உங்க டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
இருபத்தி ரெண்டு ஒன்பது தொண்ணூத்தி நாலு
டைமிங்க?
ஒன்று இருபது பிஎம், பிறந்த இடம் திருநெல்வேலி.
இல்லைங்க, ஐயா பதில் சொல்லுவோம்.
அதாவது திருமணம்னா நம்ம விதிப்படி நம்ம அனுபவப்படி ஒன்பதாம் இடம் சம்பந்தப்படணும். ஆனா ஒன்பதாம் அதிபதியான சனி அந்த சூரியன் சாரமா வாங்கியிருக்கு அது. ஆனா பத்தாம் இடத்துல இருந்து திசை நடத்தக்கூடாது. பத்தாம் இடத்துல இருந்து திசை நடத்துறவங்க இப்போ சூரிய திசையிலே திருமண காலத்தை கொடுக்கும். ஆனா ஏற்கனவே இப்போ திருமணம் கொடுத்திருக்கணுமே, கொடுத்து பிரிவை கொடுத்திருக்கணுமே. இந்த சூரிய திசையில ஏதாவது திருமணம் நடந்ததுங்களா?
திருமணம் நடக்கவில்லை ஐயா. திருமணம் வந்து பெண் வந்துச்சு, அதனால அது
அதாவது கை கட்டுந்து வாய் கட்டலங்கிற மாதிரி வந்துட்டு போயிருச்சுங்களா?
பொருத்தம் இல்லை, பொருத்தம்லாம் போயிட்டு.
இல்ல, இந்த திருமண காலம் இந்த சுக்கிர அந்த சூரிய திசை முடிய போகுதுங்க. சூரிய திசைக்கு அடுத்தது சுக்கிர திசை வரும். சுக்கிர திசையில சுக்கிரன் வந்து ராகு மூலியமா ஒன்பதாம் இடத்தை பார்க்கும். அப்ப சுக்கிர திசையில தான் வேணா ஒரு திருமண காலத்தை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க.
ஆ
ஆஹ் சரி, உங்க குலதெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வங்களா?
ஆண் தெய்வம் ஐயா.
ஆஹ் அந்த குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு.
ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு.
ஆமாங்க, நீங்க Ammavasai Pornami க்கு போறேன்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் புண்ணிய கணக்குல வர. உங்களை இயக்கக்கூடியது ஜென்ம நட்சத்திரம் தான், அஞ்சாம் இடம் தான் அதிர்ஷ்ட யோகம் எல்லாம்.
ஆ சரிங்க ஐயா.
அதனால அந்த குலதெய்வத்துக்கு அந்த ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் ஒரு ஆறுல இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள வழிபாடு பண்ணிட்டு வாங்க. தெய்வ அனுகிரகத்தால நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. சரி,
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
சரி
இந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடந்துருமாங்க ஐயா?
அதுதான் தெய்வ அனுகிரகத்தால நடக்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு.
ஐயா, அந்த ஐயா சொல்லியிருக்க parikaram செய்யுங்க. அது கண்டிப்பா குலதெய்வங்களுடைய ஆசீர்வாதத்துல திருமணம் நடக்கும்னு சொல்லியிருக்காரு.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நன்றிங்க, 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 நன்றிங்க.